கருப்பன் பேசுறேன் என் மக்கா. என் பிள்ளையின் கட்டுமனைக்கு வந்தன். அப்படி இந்த கருப்பன் வரும்போது என் பிள்ளை நீ அழுது புலம்பிக் கொண்டிருந்தாய். என் பிள்ளை நீ இருந்த கோலத்தை பார்த்துவிட்டு கருப்பன் நான் உன் அருகில் வந்து நின்றேன். உன் தலையில் தடவி கொடுத்தேன். என் கையை தட்டிவிட்டாய். நீ தேமி தேமி அழும்போது உன் கண்ணீரை துடைத்து உனக்கு நான் இருக்கேன் என்று முதுகில் தட்டி கொடுத்தேன். மறுபடியும் என் கையை தட்டிவிட்டாய் மகனே. உருமாறி வந்து உன்னை அழைத்தேன். உன்னிடம் எனக்கு பேச விருப்பமில்லை, வீட்டுக்குள் வராதே, அப்படியே திரும்பி போ என்று சொல்லிவிட்டாயா மகனே? ஏண்டா மகனே, வந்தது யார் என்று தெரியவில்லை. உன் அருகில் திற்கும் போதும் எந்த உணர்வும் இல்லை. நீ இப்படி கண்மூடித்தனமாக இருந்துவிட்டு கருப்பன் என்னை கைவிட்டு விட்டான், கருப்பன் என்னை சோதிக்கிறான், கருப்பனுக்கு கண்ணில்லை, கருப்பனுக்கு காது கேட்கவில்லை, கருப்பன் கல் நெஞ்சுக்காரன் என்று என்னை குறை சொல்வது ஏண்டா மகனே? நீ என்னை எப்படி குறை கூறினாலும் நீ என் பிள்ளை, ஒருபோதும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் எப்போதும் உன் அருகில் நின்று உனக்கு நிழலாக உன்னோடு தான் இருப்பேன். கலங்காதே, மயங்காதே கருப்பன். நான் உன்னை காத்து தாரேன், காப்பாத்தி தாரேன். நீ எங்கு சென்றாலும் என்னை நினைத்துக் கொண்டு செல். தொட்டது துலங்கும், கெட்டது விலகும், முக்காலும் சத்தியம் என் மக்கா. என் பிள்ளையே கருப்பா என்று அழைத்தாலே உன் முன் வந்து நிற்பேன் நான். என்னை அழைப்பதற்கோ என்னை அடைவதற்கோ நீ தேடி தேடி திரிகின்றாய். என்னிடம் நீ வேண்டுதல்களை வேண்டிவிட்டு நடக்குமா நடக்காதா என்று பல கேள்விகளை உன்னுள் எழுப்பிக் கொண்டிருக்கிறாய். உன் அப்பன் கருப்பனை நீ அடைவதற்கு எது தடுக்கிறது என்று தெரியாமலே புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உனக்குள் இருக்கும் உன் மனம் என்னும் மாயையை நீ அழித்துவிட்டால் மட்டுமே நான் உனக்கு தெரிவேன். என் பிள்ளைகள் என்னை அடைவதற்கு யார் காலிலும் போய் விழ வேண்டாம். என் பெயரைச் சொல்லிக்கொண்டு ஏமாற்றுகிறவர்களிடம் நீ ஏமாந்து போய் நின்று கொண்டு எனக்கான பிரார்த்தனைகளை அப்பன் கருப்பன் நடத்தி கொடுக்கவில்லை என்று புலம்புகிறாய். என்னிடம் நீ கேட்பதற்கும் என்னிடம் நீ வருவதற்கும் இன்னொருவர் தேவையில்லை. உண்மையாகவே உன் அப்பன் கருப்பனை நீ நம்பினால் எனக்கும் உனக்கும் உள்ள தொடர்பு நீயும் நானும் பேசிக்கொள்வதில்தான் உண்டு. நமக்குள் இருக்கும் தொடர்பு இன்னொருவர் மூலம்தான். நீ என்னை அறிய வேண்டும் என்றால் உனது மனதில் முழுக்க முழுக்க மாயைகள் சூழ்ந்துள்ளன. அதை நீ வென்றுதான் என்னை அடைய முடியும். என்னை நினைத்து நீயே நெற்றியில் விபூதியிட்டுக் கொள்ளலாம். எதற்காக நீ இன்னொருவரின் காலில் விழுந்து என்னை அடைய வழி தேடுகிறாய்? என் பிள்ளை, நீ உனக்கும் எனக்கும் இடையில் யாருமே வேண்டாம். நீ என்னை எப்பொழுது எல்லாம் உரிமையாக அழைக்கிறாயோ அப்பொழுது உனக்குள் நான் இருப்பேன். இதை அறியாமல் அடுத்தவர்களிடம் என்னை தேடுகிறாய். உன் மனம் என்னும் கோட்டையில் என்னை வைத்து பூஜித்துப் பார். அப்போது உனக்குள் இருக்கும் ஒரு ஆனந்தம், அதை நீ நிச்சயமாக உணர்வாய். என்னை உண்மையாக வணங்கினால் உனக்குள் இருக்கும் என்னை நீ உணர்வாய். அதைக் கண்டு மகிழ்வாய். அறிவு தெளிவு கொண்டு பக்தி செய். அதுவே உண்மையான பக்தி என் மக்கா.
தவறு செய்துவிட்டால் அதை மறைக்காதே.
நல்லது செய்த பின் சொல்லி காட்டாதே. கோபம் வரும்போது பேசாதே. மகிழ்ச்சியாய் இருக்கும் போது வாக்கு கொடுக்காதே. துன்பத்தில் எவரையும் எடை போடாதே. இன்பத்தில் ஒருவரையும் ஒதுக்காதே. ஏமாற்றி சிரிக்காதே. ஆத்திரத்தில் முடிவு எடுக்காதே என் மக்கா.